நாவலம் தீவு, அதாவது ஜம்புகேஸ்வரம். ஜம்புகேஸ்வரம் என்பது சமஸ்கிருத சொல், நாவலம் தீவு என்பது தமிழ்ச்சொல். ஜம்புகேஸ்வரம் என்ற வடமொழி சொல்லுக்கு பொருள் நாவலம் தீவு. அதாவது வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த ஒரு வனமாகவும் தீவாகவும் இந்த இடம் இரு இருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய தெற்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் இரு நதிகள் ஓடுகின்றன. அவை காவிரி நதியும் கொள்ளிட நதியும் ஆவன. இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு ஒரு மகரிஷி, அதாவது ஜம்பு என்ற பெயருடைய மகரிஷி, ஜம்பு என்றால் நாவல் மரம், வெண்ணாவல் மரம், அந்த பெயரிலேயே இந்த முனிவருடைய திருநாமம் அமைந்திருந்தது. அவர் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிகின்றார். அவருக்கு ஒரு வெண்ணாவல் பழம் கிடைக்கின்றது. அந்த பழத்தை கைலாயத்திற்கு எடுத்துச் சென்று சிவனிடத்திலே கொடுக்க, சிவன் பழத்தை உண்டு விதையை உமிழ, உமிழப்பட்ட விதையை இந்த முனிவர் உண்டு சிவனிடத்திலே ஒரு வரம் கேட்கின்றார். அது என்ன வரம் என்றால், பூலோகத்திலே தாம் தவம் செய்வதாகவும், தாம் எப்பொழுதெல்லாம் கண்ணை விழித்துக் கொள்கிறாரோ அந்த விழித்த நிலையில் இறைவர் அவர் முன் எழுந்தருள வேண்டும், காட்சி தர வேண்டும் என்று வரம் கேட்கின்றார். இறைவர் ஒரு காலம் வரும்பொழுது நாம் எழுந்தருளுவோம் என்று சொல்லி அந்த முனிவரை அனுப்பிவிட, மீண்டும் அந்த முனிவர் இந்த இடத்திற்கே வந்து தன்னுடைய தவத்தை தொடர்கிறார். அப்படி தொடரும் பொழுது அவர் உண்ட விதையானது செடியாகவும் பிறகு விருட்சமாகவும் அவர் அவருடைய சிரசை உடைத்து கொண்டு, சிரம் என்றால் தலை, அவருடைய தலையை உடைத்து கொண்டு அந்த விருட்சம் வெளி வெளிவருகின்றது. அதன் பொருள் என்ன? ஒரு விதை விருட்சமாக வளருவதற்கு பத்திலிருந்து பதினைந்து வருடங்களாக பிடிக்கும். அந்த வகையிலே இந்த முனிவர் ஒரு பதினைந்து வருடங்கள் காத்திருந்ததாக வைத்துக் கொள்ளலாம். அப்படி மரம் விருட்சம் அவருடைய உடம்பிலிருந்து தலையை உடைத்து கொண்டு வந்திருந்த நிலையிலும் இறைவருடைய மனம் இறங்கியதா என்றால் இறங்கியது. கைலாயத்திலே இறைவர் இவருக்கு காட்சி தர வேண்டும் என்று சங்கல்பம் செய்கின்றார். அதன்படி இறைவர் திருவருள் புரிந்து கைலாயத்திலிருந்து நாவலம் தீவுக்கு எழுந்தருள வேண்டும் என்று நினைக்கின்றார், திருவுள்ளம் கொள்கின்றார். அதற்கு ஒரு காரணம் வேண்டும் அல்லவா? அந்த காரணமாக உமையம்மையையே அந்த நாடகத்திலே நடிக்கும் வண்ணம் செய்கின்றார். அந்த கதாபாத்திரத்திலே அம்மை பார்வதி தேவி இறைவருடைய அந்த நாடகத்திலே நடிக்கும் வண்ணம், அதாவது இறைவருடைய இந்த இடத்திற்கு வருகைக்கு ஒரு காரணம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக அம்மை அந்த பாத்திரத்திலே இடம்பெறுகிறாள். என்ன நடக்கின்றது? மலைமடந்தை விளையாடி வளையாடு கரத்தால் மகிழ்ந்து அவள் கண் புதைத்தலுமே வல்லிருளாய் எல்லா உலக உடன்தான் மூட இருள் ஓடும் வகை நெற்றி ஒற்றை கண் படை துகந்து உத்தமன் என்பது ஒரு பாடல். அதாவது அம்பாள், அதாவது பார்வதி, சிவனுடைய இரு கண்களையும் மூடி விளையாடும் வண்ணம் இறைவர் அம்மையினுடைய பார்வதியினுடைய ம மனதிலே ஒரு இச்சையை விளைவிக்கின்றார். அது அரங்கேறுகிறது. அம்மை இரு கண்களையும் பொத்தி விளையாட உலகங்கள் எல்லாம் இருளிலே மூழ்க இருள் ஓடும் வகை நெற்றி ஒற்றை கண்ணை படைத்து மீண்டும் வெளிச்சத்தை கொண்டு வருகின்றார். இதே காரணமாக அமைகின்றது பார்வதியிடம் பார்வதியிடம் சிவன் பேசுவதற்கு. உடனே பார்வதியிடம் சிவன் சொல்கின்றார், நீ விளையாட்டாக இரு கண்களை மூடி விளையாடினாய், அது விபரீதமாக உலகமே இருளும் இருளில் மூழ்கும் வண்ணம் நேர்ந்தி நேர்ந்திட்டது. எனவே உனக்கு பக்குவம் இல்லாத காரணத்தினால் நீ பூலோகத்திற்கு எழுந்தருளி என்னை வழிபட்டு மீண்டும் பக்குவமடைந்து திரும்புவாயாக என்று இறைவர் ஆணையிட அந்த பார்வதிதான் பூலோகத்திற்கு அகிலாண்ட நாயகியாக இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து வருகின்றாள். எதற்காக வருகின்றாள்? சிவனை வழிபடுவதற்காக. சிவனை வழிபடுவதற்கு எது தேவை? லிங்கம் தேவை. அந்த லிங்கம் இங்கு இல்லை. ஏற்கனவே சொன்னபடி இது ஒரு தீவு, ஒரு காடு. காட்டிலே வெண்ணாவல் மரங்கள் நிரம்ப காணப்பட்டன. அது மட்டுமல்லாது இரு நதிகள் காவிரி கொள்ளிடம் நீரை சுமந்து கொண்டு செல்கின்றது. ஒரு வாக்கு சொல்லுவார்கள், எவ்விடத்தும் நீயலாது இல்லை. அதாவது சிவன் இல்லாத இடமே இல்லை. வேறு விதமாக சொன்னால் அவர் அனைத்து இடங்களிலும் பரவலாக வியாபகமாக அங்கெங்கும் இல்லாதபடி பிரகாசமாய் பரவலாக வியாபகமாக அவர் இல்லாத இடமே இல்லை என்றபடி காணப்படுகின்றார். அப்படி என்றால் நீரிலும் அவர் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் பார்வதி தேவி, அதாவது அகிலாண்ட நாயகி, உலகுக்கே நாயகியாக விளங்கும் அந்த பன்னின் நேர்மொழி மங்கை, வடிவேயும் மங்கை, நேரிழை மங்கையாக விளங்கும் அகிலாண்ட நாயகி காவிரி நதியிலிருந்து நீரை கையிலே ஏந்திய வண்ணம் சிவனை உரிய அன்போடு நினைக்க அந்த நீரே லிங்கமாக மாறி வருகின்றது. அந்த லிங்கம்தான் இங்கு இருக்கக்கூடிய செழுநீர் திரள்நாதர். இறைவனுடைய திருநாமம் செழுநீர் திரள்நாதர். எல்லோருக்கும் தெரிந்த நாமம் ஜம்புகேஸ்வரர். ஏன்? நாவலம் தீவுக்கு தலைவராக, நீரினுடைய திரட்சியாக, செழுநீர் திரள் நாதராக விளங்கும் தலைவராக அம்மையினுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு சிவன் நீர் வடிவம் கொண்டு எழுந்தருளினார். அம்மை தேர்ந்தெடுத்த இடம் முனிவருக்கு அருகாமையிலே. எனவே முனிவருக்கும் காட்சி கிடைத்தது, பார்வதிக்கும் இறைவர் செவிமடுத்து அவருடைய அன்புக்கு இணங்கி பூஜையை ஏற்றுக்கொண்டு நாமெல்லாம் உய்தி பெறும் வண்ணம் மேற்கு நோக்கிய சன்னதியாக செழுநீர் திரள்நாதர் என்று அழைக்கப்படும் ஜம்புநாயகர் ஜம்புகேஸ்வரர் எழுந்தருளினார்.